நீங்கள் யோகா சார்ந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா யோகி 96 சேனல் பாருங்கள்.
வணக்கம், நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டு யோக தடை நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது வெளிநாட்டு வேலைக்கு நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், அந்த வேலை எங்களுக்கு கிடைக்க மாட்டேக்கு, வர்ற மாதிரியே இருக்குது, ஏதாவது விசா வர்ற மாதிரி இருக்குது, அது தடையாயிருது, சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, வெளிநாட்டு வேலை ட்ரை பண்ணுறப்பெல்லாம் ஒரு தடை வந்துகிட்டே இருக்குது அப்படிங்காங்க. அதே போல் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க என் பையன், ஆனால் பாருங்க ரொம்ப கஷ்டம், சொன்னபடி அவருக்கு சம்பளம் கொடுக்கல, ரொம்ப கடினமான வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோவில் என்ன அப்படிங்கிற விவரத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெளிநாட்டு யோகம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்ய வேண்டியது ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நம்ம வந்து வெற்றிலை மாலை அணிவிக்கணும். வெற்றிலை மாலை போட்டு 11 அல்லது 16 வாரங்கள், ஒன்று 11 வாரங்கள் அல்லது 16 வாரங்கள் சனி சனிக்கிழமை வெற்றிலை மாலை அணிவித்து, அல்லது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரமாகிய மூல நட்சத்திரம் அன்று வெற்றிலை மாலை அணிந்து வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் ஏற்படும். ஏன் இந்த ஆஞ்சநேயருக்கு நம்ம வெற்றிலை மாலை அணிவிக்கிறோம் அப்படின்னா, இந்த ராமாயணம் எல்லாருக்குமே தெரியும். சீதையை வந்து ராவணன் வந்து இலங்கைக்கு தூக்கிட்டு போயிடுறாரு. அப்போ வந்து ஆஞ்சநேயர் தான் அனுப்புறாங்க. ஆஞ்சநேயர் வந்து பறந்து போய் சீதையை பார்க்குறாரு. அப்போ சீதையை பார்க்குறப்போ ராமர் கொடுத்த அந்த மோதிரத்தை காட்டுறாரு. என்னை வந்து ராமர் தான் அனுப்பிச்சாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்ன உனக்கு கொடுக்க என்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு பார்க்காங்க. அங்கே பக்கத்தில் நிறைய வெற்றிலை கொடியா இருக்கு. அந்த கொடியில உள்ள வெத்தலையெல்லாம் எடுத்து அந்த வெத்தலையெல்லாம் ஆஞ்சநேயர் மேலே போட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க. இந்த வெற்றிலை உனக்கு வெற்றியை தரும், இது வெற்றியுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி அந்த வெத்தலையை போடுறாங்க. அப்போ அதை சரின்னு அவர் வந்து மனமும் வந்து ஏத்துக்கிறார். அதனாலதான் நம்ம வெற்றிலையை வந்து ஆஞ்சநேயருக்கு சாத்துறோம். சீதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமியுடைய ரூபம், லட்சுமியுடைய அம்சம். அதனால லட்சுமியே அவருக்கு வெற்றிலை மாலை போட்டதுனாலதான் நம்ம வெற்றிலையே நம்ம ஆஞ்சநேயருக்கு பண்றோம். அப்படி வெளிநாட்டு வேலை சம்பந்தமாக தடைகள் இருந்தால், அல்லது வெளிநாட்டு யோகம் தடைப்பட்டுட்டே இருந்தால், இல்லை வெளிநாட்டுக்கு போய் குழப்பம் இருந்தால், நீங்க கண்டிப்பாக ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அனுபவிச்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெளிநாட்டு சார்ந்த விஷயங்களில் உள்ள குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எல்லாரும் வெற்றிலை மாலை அணிவித்து ஆஞ்சநேயருடைய முழு பலனையும் அனுக்கிரகத்தையும் பெறணும் அப்படின்னு அன்போடு வேண்டிக்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.